புதுச்சேரி அரசு மின்துறையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட 73 இளநிலை பொறியாளர்களுக்கு பணி ஆணைகளை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் உடன் இருந்தனர். சிறுவன் இறப்பிற்கு ரூபாய் 20 லட்சம் நஷ்ட ஈடு வழங்காததால் தலைமை செயலகத்தை ஜப்தி செய்ய வந்த நீதிமன்ற ஊழியர்கள், புதுச்சேரியில் பரபரப்பு. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மற்றும் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து தொகுதியில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினர். ஆலோசனையின் போது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன் மற்றும் நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர்.